என் அன்பு பிள்ளையே, மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கடுகளவும் கவலை கொள்ளாதே. இந்த உலகத்தில் அனைவரும் ஒவ்வொரு விளைவை ஏற்படுத்திக் கொண்டுதான் இருப்பார்கள். நீ அவற்றை பற்றியெல்லாம் கண்டு கொள்ளாதே. அந்த விளைவுகளை ஒழித்து உனக்கு பாதுகாப்பு கவசமாக நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. பொறுமையே வெற்றிக்கு அடிப்படை. கோபத்தில் இருக்கும்போது மட்டும் ஊமையாக இருக்க பழகிக்கொள். கோபம் குடிகொள்ளும் போது ஒரு சொல் உதிர்த்தால் அது பல காலத்திற்கு வருத்தத்தை தந்து கொண்டே இருக்கும். அதனால் அமைதி காத்து சிந்தித்துச் செயல்படு. எந்த ஒரு உறவிலும் சிக்கல் எழும்போது மற்றவர்களின் பக்கத்தில் இருக்கும் நியாயத்தையும் அறிய முயற்சி செய். அவர் ஏன் அப்படி செயல்படுகிறார், அவர் ஏன் அப்படி பேசுகிறார் என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய். நீ உன் பார்வையில் மட்டுமே பார்த்தால் தீர்வு கிடைக்காது. இரு பக்கமும் புரிந்து கொள்ளும் போதுதான் சிக்கல்கள் குறையும். எவ்வளவு பெரிய சண்டையாக இருந்தாலும் அன்பெனும் மருந்து அதை ஆற்றும். உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் எந்த ஈகோவும் எந்த சண்டையும் நிலைப்பதில்லை. எல்லோரிடமும் உனது அன்பை காட்ட தயங்காதே. சில சமயம் ஒரு சிறு புன்முறுவல், சில சமயம் ஒரு நல்ல சொல் கூட உறவின் சிக்கலை தீர்க்கும். உறவுகளில் ஈகோ இருந்தால் வெற்றி எட்டாது, நிம்மதியும் நிலைக்காது. விட்டு கொடுத்தல் என்பது தோல்வியல்ல, உறவுகளுக்குள் அதுவே உண்மையான வெற்றி. சில சமயம் நீ ஒரு படி இறங்கி வந்தால் அங்கே பல பிரச்சனைகள் தானாகவே தீரும். யூகங்களின் அடிப்படையில் உறவுகளை கையாளாதே. தெளிவின்மை இருந்தால் நேரடியாக பேசி தீர்த்துக்கொள். மனதில் பட்டதை நிதானமாக அன்புடன் எடுத்துக் கூறு. உன் எண்ணங்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வது உறவுகளை பலப்படுத்தும். உறவுகளுக்குள் ஏற்படும் சிக்கல்களுக்கு நீயும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்பதை உணர். உன் செயல்பாடுகள், உன் வார்த்தைகள், உன் அணுகுமுறை ஆகியவற்றை சுய பரிசோதனை செய்து பார். தவறை உணர்ந்து அதை திருத்திக் கொள்வது உன்னை மேலும் பக்குவப்படுத்தும். என் மீது நம்பிக்கை கொள். உன்னுடைய உறவு சிக்கல்களை என்னிடம் விட்டுவிடு. நான் உனக்கு வழிகாட்டுவேன். தினசரி என் நாமத்தை சொல்லி பிரார்த்தனை செய். அப்போது நல்ல எண்ணங்கள் உனக்குள் மேலோங்கும். இந்த வழிமுறைகளை பின்பற்று. என் அருள் உன்னுடன் எப்போதும் இருக்கும். உன் உறவுகள் வலுப்பெறும், நிம்மதி நிலைக்கும். அஞ்சாதே, என் ஆசி எப்போதும் உனக்குண்டு. மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும். உன்னை பற்றிய அடுத்தவரின் கற்பனைகளுக்கு நீ பொறுப்பல்ல என் பிள்ளையே. இந்த உலகில் நீ சிறப்பாக வாழ, இன்பமும் அமைதியும் பெற சில உண்மைகளை உனக்குச் சொல்கிறேன்.
எந்த காரியத்தை செய்தாலும் நேர்மையுடனும் உண்மையுடனும் செய். நேர்மை உனக்கு பெரும் பலத்தை தரும். அது உன்னை எங்கும் தலை நிமிரச் செய்யும். குறுக்கு வழியில் செல்லும் எண்ணத்தை அறவே தவிர்த்துவிடு. வெற்றி என்பது யாருக்கும் ஒரே இரவில் கிடைப்பதில்லை. தடங்கல்கள் வரலாம், சவால்கள் இருக்கலாம். ஆனால் மனம் தளராமல் விடாமுயற்சியுடன் உழைத்தால் நீ நினைத்ததை அடையலாம். என் ஆசியுடன் உன் முயற்சிக்கு வெற்றி நிச்சயம். உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவு. நீ செய்யும் தர்மம் ஒரு நாளும் வீணாவதில்லை. அது உனக்கு பன்மடங்காக திரும்ப கிடைக்கும். ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் நீ செய்யும் உதவி உனக்கு பெரும் புண்ணியத்தை சேர்க்கும். உனக்கு நல்லது செய்பவர்களுக்கும் உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளுக்கும் நன்றி செலுத்து. நன்றியுணர்வுடன் வாழ்பவர்களின் மனம் அமைதியுடன் இருக்கும். இயற்கையின் மீதும் உன்னை சுற்றியுள்ள அனைத்தின் மீதும் அன்பு செலுத்து. பிறர் செய்த தவறுகளை மன்னிக்கும் குணத்தை வளர்த்துக்கொள். கோபமும் பகையும் உன் மனதை அலைக்கழிக்கும். மன்னிப்பு என்பது உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் விடுதலை. அது உன் மனதை அமைதிப்படுத்தும். எக்காரியமானாலும் உன் மீதும் என் மீதும் முழு நம்பிக்கை வை. தன்னம்பிக்கை இல்லாதவனால் எதையும் சாதிக்க முடியாது. நீ எதற்கும் அஞ்சாதே. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். நான் சொல்லும் இந்த வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்தால் உன் வாழ்வு செழிக்கும். மனம் அமைதி பெறும். என் அருள் உன்னுடன் என்றென்றும் நிலைத்திருக்கும் என் செல்லமே. உலக வாழ்க்கையில் நிம்மதியையும் அமைதியையும் பெற நீ கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய உண்மைகளை இப்போது உரைக்கிறேன். கவனமாக கேள் என் தங்கமே. உறவுகள் மீது அன்பு கொள்வது அவசியம். ஆனால் அதன் மீது அளவுக்கு அதிகமான பற்று வைப்பது உனக்கு துயரத்தைத்தான் தரும். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்து பற்றற்ற நிலையில் வாழ்வை கையாள பழகிக்கொள். இதுதான் உனக்கு மன அமைதியை தரும். மற்றவர்களின் வளர்ச்சியைக் கண்டு பொறாமை கொள்ளாதே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்மவினைப்படி பலன்கள் வந்து சேரும். உனக்கானது உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் உன் கடமையில் கவனம் செலுத்து. பொறாமை உன் மனதை அசுத்தப்படுத்தும். உனக்கு கிடைக்கும் சந்தோஷத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள். மகிழ்ச்சி என்பது பகிர்ந்து கொள்ளும் போது பல மடங்காக பெருகும். மற்றவர்களின் சந்தோஷத்திலும் நீ பங்கு கொள். இது உன்னை சுற்றி ஒரு நல்லிணக்கமான சமூகத்தை உருவாக்கும். நிலம், நீர், காற்று, அக்னி, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களின் சக்தி உன்னில் கலந்திருக்கிறது. இயற்கையை நேசி, மரங்களை நட்டு, நீர்நிலைகளை பாதுகாத்து தூய்மையாக வாழ். இயற்கையுடன் ஒன்றி வாழும்போது மனம் தானாகவே அமைதி பெறும். எவ்வளவு பெரிய துயரம் வந்தாலும் நேர்மறையாகச் சிந்திக்க பழகிக்கொள். இதுவும் கடந்து போகும் என்ற உண்மையை உணர். ஒவ்வொரு சவாலும் உன்னை மேலும் வலிமையாக்கும் ஒரு பாடம். என் அருள் உனக்கு பாதுகாப்பாக இருக்கும். உன் உடலை ஆலயமாக பார். ஆரோக்கியமான உணவு, தேவையான உறக்கம், தினசரி உடற்பயிற்சி ஆகியவை உன் உடலை வலிமையாக்கும்.
ஆரோக்கியமான உடல்தான் அமைதியான மனதிற்கு அடிப்படை. அச்சம் என்பது அஞ்ஞானம். என் பிள்ளையாகிய நீ மன தைரியத்துடன் வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். அதை நீ பெற சில வழிமுறைகளை அருளுகிறேன். உன் உள்மனச் சக்தியை உணர். உனக்குள்ளேயே அளவற்ற சக்தி புதைந்துள்ளது. அதை இன்னும் நீ உணராததே உன் பலவீனம். என் சக்திதான் உனக்குள் இருக்கிறது என்பதை நம்பு. நான் அண்ட சராசரங்களையும் ஆளும் சக்தி என்றால் அதன் அம்சம் உனக்குள்ளும் உண்டு. எப்போதும் உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. எதையும் எதிர்கொள்ள பழகு. வாழ்க்கையில் சவால்கள் வரும்போது அஞ்சி ஓடாதே. அவை உன்னை வலிமையாக்கவே வருகின்றன, உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல. ஒரு வீரனைப் போல அவற்றை எதிர்கொள். ஒரு முறை நீ சவாலை வெல்லும்போது அடுத்த முறை இன்னும் பெரிய சவாலையும் எதிர்கொள்ளும் தைரியம் உனக்குள் வந்துவிடும். பயத்தை புறந்தள்ளு. பயம் என்பது ஒரு மாயை. அது உன் மனதை பலவீனமாக்கிவிடும். என்னால் முடியாது என்ற எண்ணத்தை உன் மனதிலிருந்து முழுவதுமாக நீக்கிவிடு. என்னால் முடியும், என் சக்தி எனக்கு துணை இருக்கிறது என்று சொல். உன்னால் சாதிக்க முடியாததோ, உன்னால் செய்ய முடியாததோ இந்த உலகில் ஒன்றுமில்லை. தர்மத்தின் வழியில் நடக்க பழகு. நீ செய்யும் ஒவ்வொரு நற்செயலும் உன் மனசாட்சியை தூய்மைப்படுத்தும். தூய்மையான மனசாட்சிதான் பயமற்ற வாழ்வுக்கு அடிப்படை. தர்மத்தின் வழியில் நடக்கும்போது எந்த சக்திக்கும் நீ அஞ்சத் தேவையில்லை. நான் உனக்கு எப்போதும் பக்கபலமாக நிற்பேன். தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். மற்றவர்களின் உதவியையே எப்போதும் எதிர்பார்த்து காத்திருக்காதே. உன்னுடைய காரியங்களை நீயே தனியாக செய்து முடிக்கும் தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் சரியாக இருக்கும் என்ற நம்பிக்கையை என் மீது வைத்து முடிவுகளை எடு. நான் உன் கரம் பிடித்து வழி நடத்துவேன். உன் மனதில் பயம் தோன்றும் போதெல்லாம் என் நாமத்தைச் சொல். என் சக்தி உன் நரம்புகளில் ஊடுருவி உனக்கு மன தைரியத்தை வழங்கும். என் நாமமே உனக்கு பெரும் கவசம். என் செல்லமே, தவறுகளைக் கண்டு அஞ்சாதே. மனிதனாக பிறந்தவன் தவறு செய்வது சகஜம். ஒரு தவறு செய்துவிட்டால் அதற்காக நீயே உன்னை குறைத்துக் கொள்ளாதே. தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள். மீண்டும் அதே தவறை செய்யாதே. தைரியமாக முன்னேறிச் செல். கவலைகளை கைவிடு. உன் மனம் கவலைகளால் நிறைந்திருக்கும் போது என்னை அதிகமாக நினை. நான் உன்னை சுற்றியுள்ள பாதுகாப்பு அரண் என்பதை மறந்துவிடாதே. நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன்னால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதை நிறுத்தி மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் உள்ளத்தில் இருக்கும் கவலைகள், உன்னை வாட்டி வதைக்கும் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. உன் பாரங்களை நான் சுமப்பேன். நீ எவ்வளவுக்கெவ்வளவு பொறுமையுடன் இருக்கிறாயோ அவ்வளவுக்கவ்வளவு உன் உள்ளத்தில் தெளிவு உண்டாகும். அப்போதுதான் நீ தெய்வ நிலையை உணர முடியும். நம்பிக்கை கொள்.
நாம் வணங்கும் தெய்வத்தின் அருள் எப்போதும் நமக்கு உண்டு என்ற நம்பிக்கை இருந்தால் போதும், எந்த வினையும் உன்னை அணுகாது. நீ என்னிடம் காட்டும் பக்தியும் பணிவும் தான் உனக்கு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் செயல்களில் வெற்றி கிடைக்கும் வரை யாரிடமும் அதை பற்றி பகிர்ந்து கொள்ளாதே. ரகசியமாகச் செயல்படு. நான் உனக்கு துணையாக நிற்பேன். நீ மனது வைத்தால் பிரபஞ்ச ரகசியங்கள் அனைத்தும் உனக்கு தெரிய வரும். உன் எண்ணங்கள் நிறைவேற, உன் வாழ்வில் சகல செல்வங்களும் நிறைந்திருக்க நான் அருள் புரிவேன். எது நடந்தாலும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே என் தங்கமே. என்னை பற்றி நீ எந்த ஒரு விஷயத்தையும் யாரிடமும் கேட்டு தெரிந்து கொண்டு என்னை நாடி வர தேவையில்லை. பக்தி உணர்வோடும் பாச உணர்வோடும் வந்தால் மட்டும் போதும். உனக்கு தேவையான அனைத்தையும் நான் தருவேன். உன் எதிர்காலம் ஒளிமயமானதாக இருக்கும். துணிச்சலுடன் செல். நான் எப்போதும் உன்னுடனேயே இருக்கிறேன். உன் தேடலுக்கு நான் துணை நிற்கிறேன். உன் உள்ளத்தில் ஒலிக்கும் கேள்விக்கு நான் பதிலாக வருவேன். எப்போதும் நிதானம் கொள். வாழ்வில் ஏற்படும் மாற்றங்களை எதிர்கொள்ள நிதானமும் மன உறுதியும் அவசியம். அவசரப்படாமல் ஒவ்வொன்றையும் பொறுமையுடன் அணுகு. அப்போதுதான் நான் காட்டும் தெளிவான பாதையை உன்னால் பயன்படுத்திக் கொள்ள முடியும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலையும் முழு ஈடுபாட்டுடன் பரிபூரணமாகச் செய். அப்போதுதான் நான் உன் முயற்சிகளுக்கு முழுமையான பலனை வழங்குவேன். நீ அரைகுறை மனதுடன் எதையும் செய்யாதே. வெற்றி என்பது ஒரு பயணமே. சோர்வுற்றாலும் நம்பிக்கை இழக்காமல் விடாமுயற்சியுடன் பயணப்படு. உன் தளராத முயற்சியைக் கண்டுதான் நான் உனக்கு கரங்கொடுப்பேன். உன்னை சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறை ஆற்றலை பெருக்கிக்கொள். ஒவ்வொரு கணத்தையும் முழு விழிப்புணர்வுடன் வாழு. கடந்த காலத்தின் கவலைகளும் எதிர்காலத்தின் பயங்களும் உன் நிகழ்காலத்தை பாதிக்க அனுமதிக்காதே. நிகழ்காலத்தில் நான் உன்னுடன் இருக்கிறேன். அதனால் நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டிய அவசியமே இல்லை என் செல்லமே. உன் வாழ்வில் ஆனந்தமும் அமைதியும் வெற்றியும் பெருக நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். உன் உள்ளத்தின் கேள்விகளுக்கும் வேண்டுதல்களுக்கும் நான் செவிசாய்ப்பேன். என் ஆத்மார்த்தமான ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. உன் மனதின் இருளை நீக்கி ஞான ஒளியை ஏற்றிடவே நான் உன்னிடம் இதையெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, உன் உள்ளத்தை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள். பொறாமை, கோபம், வெறுப்பு போன்ற எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதை தீண்டாதிருக்கட்டும். உள்ளத்தின் தூய்மையே உனக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் தரும். ஒருபோதும் அநீதிக்கு துணை போகாதே. உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நன்மைக்கும், அது சிறியதோ பெரியதோ, அதற்கு நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். நன்றி உணர்வு உன் வாழ்க்கையில் இன்னும் பல நன்மைகளை ஈர்க்கும். பிரபஞ்சத்தின் அருள் உனக்கு என்றும் துணை நிற்கும். உனக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு பொறுப்பையும் முழு மனதுடன் ஏற்றுக்கொள்.
அது தனிப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் சரி, அல்லது சமூக கடமைகளாக இருந்தாலும் சரி, எதிலும் பொறுப்புணர்வுடன் செயல்படு. இதுவே உனக்கு மேன்மையை ஈட்டித் தரும் என் செல்லமே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் மனதை உறுதியுடன் வைத்துக்கொள். பயமோ சந்தேகமோ உன்னை ஆட்கொள்ள அனுமதிக்காதே. இமயம் போல் உறுதியாய் நிற்கும் உன் மனதிற்கு நான் என்றும் துணையாக இருப்பேன். நீ என்றென்றும் என் பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் விருப்பங்கள் அனைத்தும் நல்லவிதமாக நிறைவேற நான் அருள் புரிகிறேன். உன் வாழ்வில் புதிய பரிமாணங்கள் மலர உனக்கு இன்னும் பல ஆசைகளை அள்ளித் தருகிறேன். உன் ஆன்மா தேடும் அமைதியையும் உன் மனம் விரும்பும் தெளிவையும் நான் தருகிறேன். இனி நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டிய அவசியமில்லை. எல்லோரிடமும் பற்றற்று பழகு. இவ்வுலகில் உள்ள உறவுகளிலும் பொருட்களிலும் நீ அதிகமாக பற்று வைக்காதே. பற்று என்பது உன்னை கட்டி போடும் விலங்கு போன்றது. பற்றின்றி பழகும்போது நீ உண்மையான சுதந்திரத்தை உணர்வாய். நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். சில இடங்களில் மௌனம் காத்திடு. சில நேரங்களில் வார்த்தைகளை விட மௌனத்திற்கே அதிக சக்தி உண்டு. தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்து மௌனத்தில் உன் உள்ளொளியை கண்டறி. அப்போதுதான் நான் உனக்கு வழிகாட்டும் சப்தத்தை உணர்வாய் என் செல்லமே. பகிர்தலே பெருஞ்செல்வம். உன்னிடம் இருப்பதைக் கொண்டு பிறருக்கு உதவி செய். அது பொருள் உதவியாக இருக்கலாம், அல்லது பண உதவியாக இருக்கலாம், அல்லது அன்பான வார்த்தைகளாக கூட இருக்கலாம். பிறரோடு பகிர்ந்து கொள்ள என்னிடம் பணமோ பொருளோ இல்லையே என்று வருந்தாதே. பணத்தையும் பொருளையும் விட மற்றவர்களோடு நீ பகிர்ந்து கொள்ளும் அன்பான வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகம் என்பதை உணர்ந்து கொள். பகிர்தலின் மூலம் நீ பெறும் ஆத்ம திருப்தி உலக செல்வங்களை விட மேலானது என் தங்கமே. நீ முதலில் உன்னை நம்பு. உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையை வளர்த்துக்கொள். நான் உனக்குள் இருக்கும் தெய்வீக சக்தியை உணர்த்தி எப்போதும் உனக்கு துணையாக நிற்பேன். காலத்தை மதித்திடு. கடந்த காலத்தை பற்றி கவலைப்படுவதையும் எதிர்காலத்தை பற்றி அஞ்சுவதையும் நிறுத்திவிட்டு நிகழ்காலத்தை எப்படி உன் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்துவது என்பதை ஆராய்ந்து ஒவ்வொரு நொடியையும் பயனுள்ளதாக மாற்று. காலம் பொன் போன்றது அல்ல, காலம் உயிர் போன்றது. நீ எவ்வளவு பொன்னை இழந்தாலும் உன் வாழ்நாளில் அதை திரும்ப உன்னால் சம்பாதித்துவிட முடியும். ஆனால் நீ இழந்த நேரத்தில் ஒரு நொடியை கூட திரும்ப பெறவே முடியாது என்பதை புரிந்து கொள். காலத்தை மதித்து நடப்பவர்களுக்கு நான் எப்போதும் அருள் புரிவேன். நான் உனக்கு வழங்கியிருக்கும் இந்த வாழ்வை உனக்கும் உன்னைச் சுற்றியுள்ளவர்களுக்கும் பயன் தரும்படியாய் வாழ்ந்து காட்டு. அதுதான் உன்னதமான வாழ்க்கை என் செல்லமே. இந்த அருள்மொழிகளை உன் வாழ்வின் அங்கமாக்கிக் கொள். இதுவரை உன் வாழ்வில் அனுபவித்து வந்த எல்லா துன்பங்களும் விலகி இனி மகிழ்ச்சி பெருகும். என் ஆசி என்றும் உன்னுடன் இருக்கும். உன் சிந்தனைகளும் செயல்களும் எப்போதும் நல்லதாகவே இருக்கட்டும். இனி உன் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் தங்கமே.